பாசிசம் என்பது வந்து முதலாளிகளுக்கு ஆதரவான ஆக கொடூரமான கொடுமையான ஒரு ஆட்சி வடிவம். ஒரு எதிரியை வந்து கட்டமைப்பாங்க, இவன் தான் நமக்கு எதிரி, அந்த எதிரி நம்முடைய நாட்டுக்கு அபாயமானவன், அந்த எதிரியை இல்லாமல் பண்ணோம்னா என்னால் தான் முடியும்.
நவீன காலமாக இந்தியாவில் குறிப்பாக பொதுவாக இளைஞர்கள்ட்ட பாசிசம்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரியா கூட ஒரு கருத்து வருது. குறிப்பாக நடிகர் விஜய் கூட பாசிசம் பாயாசம் அப்படின்னு போகிற போக்கில் கிண்டல் பண்ணுறாரு. நீங்கள் தொழிற்சங்கத்தில் நிறைய அடக்குமுறைகளை எதிர்கொண்டவங்க, ஒரு பாசிச அரசு எப்படி இருக்குன்னு பல வரலாறுகளாக படித்தவங்க. உண்மையிலேயே பாசிசம்னா என்ன, அதோட தன்மை எப்படி இருக்கும்?
அதாவது பாசிசம் என்பது வந்து முதலாளிகளுக்கு ஆதரவான ஆக கொடூரமான கொடுமையான ஒரு ஆட்சி வடிவம், ஒரு ஒரு இது அதுதான் பாசிசம். இப்போ பேச்சுரிமை, எழுத்துரிமை இது போன்ற எதுவுமே இருக்காது. எதுவுமே இல்லாமல் அழித்தொழிப்பது என்பதை மிக சாதாரணமாக அவர்கள் செய்வார்கள். இப்போ விசாரணை என்பதெல்லாம் ஒரு வெறும் நடிப்பாக, விசாரணை இல்லாமலே நடக்கும், நடந்தாலும் அது நடிப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து மக்கள் மத்தியில் ஒரு இன வேறுபாடு, இன மேன்மை, மற்றது இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி ஒரு எதிரியை வந்து கட்டமைப்பாங்க. இவன் தான் நமக்கு எதிரி என்று கட்டமைப்பாங்க. அவன் உண்மையில அவன் எதிரியெல்லாம் கிடையாது, அவன் எல்லாரும் மக்கள் மேலே கட்டமைச்சிட்டு அந்த எதிரியை ஒழிக்கணும், அந்த எதிரி நம்முடைய நாட்டுக்கு அபாயமானவன், அந்த எதிரியை இல்லாமல் பண்ணோம்னா என்னால் தான் முடியும், அந்த எதிரிக்கு இவன்லாம் துணையாக இருக்கிறான், யார் கம்யூனிஸ்ட் துணையாக இருக்கான் அல்லது இன்னொருத்தன் துணையாக இருக்கான் என்று கட்டமைத்து இந்த சக்தியை வந்து அழித்தொழிப்பது என்பது பாசிசத்தினுடைய இது. அப்போது ஒரு முதலாளித்துவம் என்பது முதலாளித்துவத்தினுடைய அடிப்படையான விஷயமே என்னென்னாக்கா அந்த ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி, லிபர்ட்டி, சுதந்திரம், ஜனநாயகம், சமத்துவம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதனுடைய இது என்னென்னா பேச்சுரிமை, எழுத்துரிமை, எல்லாருக்குமான எல்லாரும் ஒரு இருக்கிற உரிமை அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம். அதே மாதிரி சட்டத்தின் ஆட்சி, இது எதுவுமே இருக்காது. எந்த சமூகத்தில் வந்து மக்கள் அந்த ஆட்சி நமக்கு எதிரானதுன்னு உணர்ந்து எதிர்க்க தொடங்குறாங்களோ அந்த சமூகத்தில் அதுவரை அந்த மக்களுக்கு இருந்த சட்ட வாய்ப்புகள், பேச்சுரிமையோ எழுத்துரிமையோ தேர்தல் உரிமையோ இது போன்ற எந்த உரிமையும் இல்லாமல் செய்யப்படும். முதல்ல முதலாளிகளே அதை ஒழிச்சிருவாங்க. அப்படி முதலாளிகளே ஒழிக்கிற அந்த கட்டங்கிறது வந்து பாசிசத்தினுடைய முதல் கட்டம். அதை ஒழிச்சிருவான். முதலாளித்துவ இது போன்ற விஷயங்களை ஒழிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களை தாக்க ஆரம்பிப்போம்.
முற்போக்கு முழக்கங்கள் வைப்பான்.
ம்.
எல்லாத்துக்குமானவன் நான் தான் அப்படின்னு வைப்பான். ஹிட்லரே சோசலிசம் தான் சொன்னான், தேசிய சோசலிசம் தான் சொன்னான்.
கண்டிப்பா.
அதே மாதிரி மிக மோசமாக ஒரு சோசலிசம் பேசுவான், வெறித்தனமான தீவிரமான சோசலிசம் பேசுவான். நான் தான் பெரிய நாட்டுப்பற்றாளன், நான் தான் பெரிய இவன்னு பேசுவான். அப்படி எப்போவுமே பக்கத்தில் ஒரு எதிரியை உருவாக்கி கட்டமைச்சிட்டே இருப்பான். இப்போ நீங்கள் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான் பாகிஸ்தான் பாகிஸ்தானே சொல்லிட்டு இருக்கிறான். அதாவது வாஜ்பாய் ஒரு முறை வந்து என்ன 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 சொன்னார்னா, நீ வந்து உன்னுடைய நண்பனை வந்து நீ வந்து தேர்ந்தெடுக்கலாம்,
ம்.
இவர் நண்பர் இவர் நண்பர் இல்லை அப்படின்னு முடிவு எடுக்கலாம். உன்னுடைய அண்டை வீட்டான நீ தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா அண்டை வீடு தானே அவன், அங்கே தான் இருப்பான் அவன்.
ஆமா.
இப்போ பாகிஸ்தான் போயிடுவானா? நீ நீ இல்லை நீ ஆசைப்படலைன்னா போயிடுவானா அவன்?
போக முடியாது.
உன் நண்பன் அமெரிக்கா நண்பன் சொல்லிக்கலாம், இன்னொருத்தன் நண்பன் சொல்லலாம். பட் அண்டை வீடை நீ எப்படி மாற்ற முடியும்?
அப்படியா?
மாற்ற முடியாது. அப்போ அவங்களோடெல்லாம் வந்து எப்படி நாம் வந்து நடந்துக்கிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் வந்து நாம் முறையாக பின்பற்றணும். அண்டை நாடையெல்லாம் சண்டை நாடாக்கி, அதையெல்லாம் எதிரி நாடாக்கி அப்படியெல்லாம் வந்து கட்டமைக்கிறது எதுக்காக அப்படின்னா இதுதான். நீங்கள் போன தேர்தலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த புல்வான்
புல்வாமா தாக்குதல். புல்வாமா தாக்குதல்.
அந்த தாக்குதலை எப்படி அவங்க வந்து பயன்படுத்தி ஓட்டு வாங்குறன்னு பார்க்கணும். இதெல்லாம் மிக மோசமான பாசிசத்துக்கான கூறுகள், அடையாளங்கள்.
அறிகுறி. கூறுகள் கூறு
இன்றைக்கி இந்தியாவில் பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கிறதனுடைய உச்சக்கட்டத்தை யோசிச்சு பாருங்கள், அதுதான் முழு பாசிசம். இன்னும் இது முழு பாசிசமெல்லாம் ஆகலை, ஆக விடக்கூடாது.
ஆகலை.
நம்ம அதை ஆரம்பத்திலே அடித்து உடைச்சிடணும்.
கண்டிப்பா.
அது வந்து இப்போது தேர்தல் கமிஷன் அல்லது அரசியல் சட்டத்தினுடைய பல்வேறு அமைப்புகள், இப்படி ரிசர்வ் பேங்க்கு, நீதிமன்றம் எல்லாத்தையுமே எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து மாற்றுறாங்க.
நீதிமன்றம்.
இவங்க சொல்லக்கூடிய மத அடிப்படையில் மற்ற அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கறது, போகிறது வர்றது அப்படிங்கிற அடிப்படையில் எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து நான் இதான் பாசிசம். இது வந்து நம்மளை மாதிரியான ஒரு நாட்டுக்கு வந்து உதவாது. இதை இப்போ நாம் வந்து எதுக்குறோம், நம்ம இது பண்ணுறோம், அரசியல் சட்டத்தை உயர்த்தி, அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுது? அதுக்கு பெரிய ஆபத்து இருக்குங்கிறதுனால தானே, அதை வந்து அவங்க சிதைக்கிறாங்கிறதுனால தானே. நீங்கள் காஷ்மீரில் த்ரீ செவன்ட்டி அவங்க எடுக்கிறதோ, எடுக்கிற முறையோ, எடுக்கிற விதமோ, அதே மாதிரி இப்போ வந்து பல மாநிலங்களில் ஏன் உடைக்க முடியாது? அந்த காஷ்மீரை உடைச்ச மாதிரி ஏன் பல மாநிலங்களை உடைக்க முடியாது? அதனால் இதெல்லாமே வந்து இது. அடுத்தது வந்து ஒரு நாடு ஒரு இதுன்னு பேசுகிறது வந்து அது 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 ஒரு முரட்டு தேசியம்.
ஒரு தேர்தல். ம்.
அதெல்லாம் பல தேசிய இனங்கள் இருக்கிற ஒரு இடத்துல நான் வந்து ஒரு தேசிய இனம் போல் எல்லோரும் இருக்க வேண்டும் அப்படின்னு நீ சொன்னேன்னா அர்த்தம் என்ன? அதே மாதிரி ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், இது எதுவுமே சாத்தியமில்லை, இது எதுவுமே நடக்காது.
ஒரே தேர்தல்.
இப்போ இதில் ஒன்றா இருக்கிறது எப்படி, இந்த வேறுபாட்டுக்குள் ஒன்றாக இருப்பது எப்படி என்பது தான் ஒரு சிறப்பான விஷயம். அதுதான் வந்து பின்பற்ற வேண்டிய விஷயம். இப்போ அதுக்கு வந்து இவங்க வேட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு பகுதி மக்கள், இப்போ ஹிந்தி பேசுகிறவங்க பெரும்பான்மையாக இருக்கிறாங்கன்னா அவங்கள மற்ற மொழிகளுக்கு எதிராக கட்டமைக்கிறது,
ம். அதான் இப்ப நடக்குது.
அது அது இப்போ நடக்குது.
ம்.
நீங்கள் இலங்கையில் தான் நடந்தது.
ஓ! ஓ!
தமிழர்களுக்கு எதிராக தமிழர்களை வந்து எதிரியாக கட்டமைச்சு சிங்களவர்களை அணி திரட்டுறது, அப்புறம் முஸ்லீம்களை கட்டமைச்சு அணி திரட்டுறது. இன்னைக்கு திசநாயக்கா முதல்ல பேசுன நீங்கள் பேச பார்த்தீங்கன்னா, இப்படி எதிரிகளை கட்டமைத்து அந்த எதிரிகளுக்கு எதிராக நான் மட்டுமே இருப்பேன் என்று சொல்லி ஆட்சியை மாறி மாறி பிடிச்சிக்கிட்டே இருந்தானுங்க இலங்கையில். அப்படி நம்ம வந்து நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் எல்லோருக்குமானவர்கள், எங்களுக்கு வடக்கு தெற்கும் கிடையாது, எங்களுக்கு வந்து சிங்கள தமிழும் கிடையாது, முஸ்லீம் பௌத்தமும் கிடையாது அப்படின்னு பகிரங்கமாக வந்தாலும் வந்து அறிவித்தான்.
ம். ஓ! அறிவிச்சார்.
அப்படி இவங்க வந்து அறிவிக்கிறாங்களா அப்படின்னா பார்த்தாக்கா அறிவிக்க மாட்டாங்க.
மாறா இப்ப ஹிந்திய வச்சு தான் பண்றாங்க.
மா மாறாக ஆமாம், இந்தியை வச்சு பேசுவாங்க, மத இதை பேசுவாங்க. நீங்கள் மகா கும்பமேளாவை இவங்க படுத்துகிற பாடு நீங்கள் பார்க்கலாமே.
பாடு.
நீங்கள் நீங்கள் அறுபது கோடி பேர் அறுபத்தாறு பேர் குடிச்சாங்கிற மாதிரி பொய் வேறு ஒன்றும் கிடையாது.
கிடை கிடை கிடையவே கிடையாது.
நீ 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 நீங்கள் வந்து அந்த அந்த ஏரியானுடைய பரப்பளவை எடுத்து எத்தனை சதுரடி இருக்குதுன்னு பார்த்து அதை வந்து நாற்பத்தஞ்சு நாளால் பெருக்கி எத்தனை சதுரடியில் எவ்வளோ பேர் நிற்க முடியும்னு கணக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும்.
எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஆமா. கண்டிப்பா.
இது அவன் பாட்டில் அள்ளி விட்றான், அவன் பாட்டில் இது இது பண்ணுறான். இது முழுவதுமே வந்து ஒரு விதமான இதை கட்டமைக்கிறது, ஒரு மத மேன்மை, மத இது இந்து மதம் தான் அப்படின்னு கட்டமைக்கிறங்கிற வேலையை அவங்க வந்து பண்ணுறாங்க.
கருத்தியல கட்டமைப்பு.
இதுதான் வந்து பாசிசத்தினுடைய மிக உச்சகட்டம். இந்த பாசிசம் என்று அது வரும்போது அதை எதிர்க்கக்கூடியவர்களை வந்து எந்த இதில் இருந்தாலும் அவங்கள வந்து அணி திரட்டணும், வலுவான ஒரு கூட்டம் உண்டாக்கி அதை உடைக்கணும். இப்போ இன்றைக்கி கொண்டு இன்றைக்கி நீங்கள் தேர்தல் இந்தியா கூட்டணி மற்றவங்கெல்லாம் வைக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா சிபிஎம்முக்கு அது ஒரு ரோல் இருக்குது. அது அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா மிக மிக அபாயகரமான ஒன்று இன்றைக்கி இந்தியாவை கவ்வ பார்க்கிறது அந்த பாசிசம் என்பது அப்படிங்கிறது. இப்போ இங்கே இருக்கிற பல கட்சிகளுக்கு வந்து பாசிசம்னா என்னன்னே தெரியல, மற்றது தெரியல. நீங்கள் வந்து முசோலினியை கொண்டாடக்கூடிய கட்சி அந்த கட்சி, இது ஹிட்லரை கொண்டாடக்கூடிய கட்சி அந்த கட்சி, காந்தியை கொன்றவனை கொண்டாடக்கூடிய கட்சி அந்த கட்சி.
எல்லாரையும் கொண்டாடக்கூடிய கட்சி. கட்சி.
எப்படி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இது பண்ண முடியும்? அதே மாதிரி அவங்க வந்து எதுலெல்லாம் பண்ணுவாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மைன்யூட்டாக பாடப்புத்தகத்தில் கை வைப்பான், வரலாற்றில் கை வைப்பான், இது பண்ணுவான். நீங்கள் ஒரு மொழியை அறிவிச்சிட்டிங்கனாக்கா அந்த தே அழிச்சிட்டிங்கன்னா அந்த தேசிய இனத்தையும் அழிச்சிடலாம்.
ஆ அப்படி சொல்றாங்க.
ஆ அழிச்சிடலாம். இதை இதையெல்லாம் வந்து குறி வச்சு அவங்க பண்ண இதெல்லாம் தான் பாசிசத்தினுடைய இது.
அறிகுறி.
அந்த பாசிச கூறுகள் இப்போ அந்த தன்மை என்பது பாஜக ஆட்சியினுடைய அதில் இது இருக்குது.
அதை வந்து நாம் வந்து ஒழிச்சு கட்டி ஆகணும், முடிச்சு கட்டி ஆகணும். எந்த சூழ்நிலை இப்போ நீங்கள் வந்து ஜெர்மன்லேயே நியோ பாசிசம் அப்படிங்கிற அந்த அந்த இது வந்து லேசாக அங்கே வந்துக்கிட்டு இருக்குது.
தலை தூக்குது. ம்.
அதுக்கான எதிர் எந்த சூழ்நிலையுமே அதை அனுமதிக்க மாட்டோம்னு அதை அனுபவித்த அந்த மக்கள் இன்றைக்கி வந்து அதை எதிர்க்கிறாங்க.
ஆ.
இப்போ யுக்ரைனில் வந்து ஜெலன்ஸ்கி வந்து ஒரு விதமான ஃபாசிஸ்ட், அவன் அவர் நியோ ஃபாசிஸ்ட் தான். அதனால தான் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக அவ்வளோ தூரம் அவன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி வேறு பல காரணங்களால் ட்ரம்ப்பு அது இது ட்ரம்ப்பு வந்து அதை பயன்படுத்தி ரஷ்யாவை திரும்பப்படுத்த பார்த்தான் அமெரிக்கா.
அமெரிக்கா.
இப்போ அதையே பயன்படுத்தி இங்கே இருக்கிற ஒரு ஐம்பது பர்சன்ட் சொத்தை கொள்ளையடிக்கலாமான்னு அவன் பார்க்குறான்.
ம் பார்க்குறாங்க.
இப்படி அது நடக்குதுன்னு வச்சுங்க. அது என்னமோ திருடர்களுக்கு இடையில் நடக்கிற இது மாதிரி நடக்குதுன்னு வைங்களேன். அது அதனால் பாசிசம் என்பது மிக மிக அபாயகரமான ஒரு கொள்கை. எந்த சூழ்நிலையுமே உலகத்துக்கு உதவாது. முதலாளித்துவத்தை காப்பாற்றுவதற்கு அவர்கள் கையில் எடுக்கிற மிக மோசமான அரசியல் வடிவம் அது, மிக மோசமான ஆட்சி வடிவம் அது. அது வந்து நம்ம அனுமதிக்கக்கூடாது. அதை தொழிலாளிகள், தொழிலாளி வர்க்கம் உழைப்பால் சுரண்டலால் வந்து ஒன்றுபட வேண்டிய தேவை இருக்கிற அந்த வர்க்கம், அது மதத்தை கடந்து, மொழியை கடந்து, இனத்தை கடந்து, எல்லாவற்றையும் கடந்து வந்து ஒன்றுபட வேண்டிய தேவை இருக்கிற வர்க்கம் அது. அதை வைத்து அதை நம்ம ஒழிக்கணும்.